இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் கிடையாது. மனிதாபிமான அடிப்படையிலையுமே ஒருத்தர் வழக்கு போட்டாங்கன்னா அவர் வழக்கு போடுங்க, சிறைச்சாலை கொண்டு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அவருடைய வீட்டை இடிச்சு குடும்பத்தை நடுரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறது. இந்த மாதிரியான வேலைகளே தொடர்ந்து செஞ்சாங்க. ஆறு மணிக்கு காலையில் ஒரு மேலவாத்தியம் அடிக்கப்படுது. ஒரு கும்பல் மசூதிக்குள் போய் மசூதியை வந்து சூறையாட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து அது என்னன்னு கேட்குறாங்க. வாக்குவாதமாகுது, மிகப்பெரிய கலவரமாகுது, நாலு பேர் கொல்லப்படுகிறார்கள். திடுதிப்புன்னு காலங்காத்தால ஆறு மணிக்கு போலீஸ் தரப்பு ஒரு விசில் அடிக்கிறாங்க, மேளம் வாசிக்கிறாங்க. ஒரு பத்து இருபது பேர் மசூதிக்குள்ளே போய் மசூதியை சூறையாடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த பகுதியில் இருக்க மக்கள் தடுக்க போவாங்க, என்னன்னு கேட்க போவாங்க இல்லையா? அப்போ தான் அவர்களை திட்டமிட்டே இந்த விஷயத்தை ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை சூறையாடணும். இந்தியாவில் கலவரத்துக்கு யார் பெயர் போனவர்கள் அப்படிங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் தற்செயலாக ஒரு நடந்த சம்பவம், அதுக்கு இல்லைன்னு அன்னைக்கு இருந்தக்கூடிய ரயில்வே அமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் சொல்றார். இப்போ அந்த மக்கள் எவ்வளவு நேரமா அமைதியாக இருப்பாங்க? உயிரை இழந்து உடமையை இழந்து கடைசியாக அவங்க வந்து நிம்மதியாக போய் அஞ்சு நேரம் ப்ரேயர் பண்ணக்கூடிய அந்த மசூதியில் போய் கை வைக்கிறீங்க கடைசியில். இன்னைக்கு இந்தியாவில் வந்து இஸ்லாமியருடைய வாழ்வியல் எப்படி எவ்வளோ மோசமான நிலைமையில் இருக்கிறாங்கன்னு தெரியும். கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் பின்தங்கியிருக்காங்க. அதில் எல்லாம் பாஜக சங்கிகள் செய்யக்கூடிய போலியான பிரச்சாரங்கள்.
ம்.
நடந்த விஷயம் என்னங்கிறது பாராளுமன்றத்திலேயே அதே சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியை பேசியிருக்காங்க. ஏன் மறுத்து சொல்லியிருக்கணும் தானே, அவர் மேலே வழக்கு போட்டிருக்கணும் தானே.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Uttar Pradesh மாநிலம் சம்பல் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து மறுபடியும் நம்மளுடைய அயோத்தியில நடந்த சம்பவம் மாதிரியே மசூதிக்கு கீழே வந்து ஒரு கோயில் இருக்கு, ஹர ஹரிஹரருடைய கோயில் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கு போடப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது சார். அந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டதுனால வந்து நிறைய பெரிய கலவரம் ஏற்பட்டு இப்ப மறுபடியும் rahul ghandhi காந்தி அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது அவர் அவர் போறதுக்குமே அந்த இடத்துல வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. சோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இவர்களுக்கு இப்போ வந்து ராமர் கோயில் வைத்து அரசியல் செய்ய ஆரம்பிச்சாங்க. அந்த ராமர் கோயில் அரசியல் பெருசாக ஏற்படலை. இப்போ மக்களை ஏதாவது ஒரு பதட்டத்திலே வச்சிருக்கணும், ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தை வந்து அவங்க மக்கள் டைவர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். வளர்ச்சியை சொல்லியோ மக்களுடைய அவர்கள் செய்த சாதனையை சொல்லியோ அவர்கள் அரசியல் செய்கிறது கிடையாது. அது குறிப்பாக யூபியை பொறுத்த வரைக்கும் மக்களை பிளவுபடுத்தி அந்த அதனால் ஒரு அரசியல் செய்யக்கூடிய வேலையை தொடர்ந்து செய்வாங்க. அவர்கள் என்னென்ன உச்சபட்சமாக அவர்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் வந்து யூபியில் செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய சம்பவங்களை சொல்லலாம். இந்த புல்டோசர் பாபா அப்படின்னு ஒரு பேர் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தினுடைய பாஜகவை சேர்ந்தவர்கள் அவர் செல்லமாக அழைக்கக்கூடிய பேர் வந்து புல்டோசர் பாபா. புல்டோசர் பாபானா அவர் மேலே ஒரு சாதாரண வழக்கு இருந்தால் கூட அவர் வீட்டை புல்டோசரை வச்சு இடிச்சிருது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் கிடையாது. மனிதாபிமான அடிப்படையிலையுமே ஒருத்தர் வழக்கு போட்டாங்கன்னா அவர் வழக்கு போடுங்க, சிறைச்சாலை கொண்டு போங்க, கோர்ட்டுக்கு போங்க, ப்ரொடியூஸ் பண்ணுங்க. அவருடைய வீட்டை இடித்து குடும்பத்தை நடுரோட்டில் கொண்டு வந்து நிப்பாட்டிடுறது. இந்த மாதிரியான வேலைகளே தொடர்ந்து செஞ்சாங்க. இதனுடைய நீட்சியாக வந்து மத்திய பிரதேசம் சிவராஜ் சிங் சௌஹானும் வந்து புல்டோசர் மாமா, அவர் இவர் பாபா, அவர் புல்டோசர் மாமான்னு அவர் அந்த வேலையை செஞ்சாங்க. இதெல்லாம் மனசாட்சியற்ற ஒரு மனிதத்தன்மை இல்லாத ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் இந்த வேலையை செய்யக்கூடாது அப்படின்னு கடுமையான ஒரு நடவடிக்கையை போட்டு அவங்கள வந்து தடுத்து வச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, பலர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க, பலர் இன்னைக்கு வரைக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க, பலருடைய வீடுகளை சூறையாடப்பட்டிருக்கு, பலருடைய தொழில் நிறுவனங்களும் சூறையாடப்பட்டிருக்கு, பலர் இன்னைக்கு நடுரோட்டுக்கு வந்திருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பி ram gopal yadav அப்படிங்கிறவர் வந்து ராஜ்யசபாவில் இதை பத்தி பேசியிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத உண்மை நிலவரத்தை பேசியிருக்கிறாரு. அந்த மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சமாஜ்வாதி கட்சி உறுப்பினர். அதான் இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஒரு ஆறு மணிக்கு போலீஸ் படை வந்து அந்த மசூதியை சுற்றி இறங்கியிருக்கு. இறங்குனோடனே இந்த ஆறு மணிக்கு தொழுகை நடத்துவாங்க, அதுக்கு முன்னாடியே மசூதியை சுற்றி போலீஸ் இறங்கினோடனே போலீஸ் வந்து மேல வாத்தியம் வாசிச்சிருக்கிறாங்க அந்த இடத்துல.
ம்.
அப்போ ஒரு கும்பல் வந்து திடீர்னு மசூதிக்குள் நுழைஞ்சு மசூதியை சூறையாட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எல்லாம் நான் சொல்லலை,
கும்பல்னு சொல்றத காவல்துறையை சொல்றீங்களா சார்?
காவல்துறை மூலம் அடிச்சிருக்கு. அந்த அந்த சமிக்கை கொடுத்துருக்கு, காவல்துறை மூலம் அடிச்சு ஒரு சமிக்கை கொடுத்துருக்கு. ஒரு கலவர கும்பல் மசூதிக்குள் போய் மசூதியை சூறையாட ஆரம்பிச்சிருக்கு. இந்த செய்தி அந்த பகுதி ஆறு மணிக்கு தொழுகைக்கு வரக்கூடிய நபர்களுக்கு காட்டு தீயா பரவி அந்த மக்கள் ஏன் பண்றீங்க, என்ன பண்றீங்க, இப்போ நீதிமன்ற பிரகாரம் வந்து ஒரு ஆய்வு பண்ணணும்னா என்ன பண்ணுவாங்க, காலையில் ஒரு பத்து மணிக்கு ஒரு ஒரு பத்து போலீஸ் தரப்போட ஆஃபீஸர்ஸோட வந்து ஆய்வு பண்ணுவாங்க.
ம் சார்.
இதை வந்து நான் சொல்லலை, இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்தில் ராஜ்யசபாவில் சமாஜ்வாதி கட்சி எம்பி ram gopal yadav சொல்றாரு. ஆறு மணிக்கு காலையில் ஒரு மேலவாத்தியம் அடிக்கப்படுது, ஒரு கும்பல் மசூதிக்குள் போய் மசூதியை வந்து சூறையாட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து அது என்னன்னு கேட்குறாங்க. வாக்குவாதமாகுது, மிகப்பெரிய கலவரமாகுது, நாலு பேர் கொல்லப்படுகிறார்கள். அதற்கு பிறகுதான் இந்த கலவரம் பெரிய கலவரமாக ஆயிருக்கு. அப்ப இந்த சம்பவம் திட்டமிட்டே நடத்தப்பட்ட ஒரு கலவரம் அப்படிங்கிறது இந்த இவர் சொன்னக்கூடிய இந்த விஷயத்தை சொல்ல பார்த்தா அந்த இந்த ஒரு நாடாளுமன்றத்தில் இந்த சம்பவம் பேசுறப்பயே ஏகப்பட்ட கூச்சல் குழப்பமாயிருச்சு. இது வெளியிலையும் வந்து பேசுறாரு, நிறைய பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசுறாரு, வெளியில இடங்கள்லையும் இது சம்பந்தமா பேசியிருக்காரு. அப்ப இது இந்த சம்பவத்தை ஒரு திட்டமிட்ட கலவரமா மாற்றி மக்களை ஒரு பரபரப்புக்குள்ளேயே வச்சிருக்கணுங்கிற வேலையை மீண்டும் மீண்டும் ஒரு செஞ்சிட்டு இருக்காங்க.
சார், முதல் நாள் வந்து ஆய்வு ஆய்வு பண்றதுக்காக ஆபீசர்ஸ் எல்லாமே போய் வந்து கோயில வந்து ஜஸ்ட் ஆய்வு மட்டும் பண்ணிட்டு வந்துட்டாங்க. மறுநாள் தான் வந்து போய் இந்த இடத்துல பர்டிகுலரா வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்றதெல்லாம் அடுத்த நாள் போகும்போது தான் இந்த மாதிரி மசூதியில இருக்கிறவங்க வந்து மறிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப முதல் நாள் போகும்போது கமிட்டியில, அதாவது அங்க மசூதியில இருக்கவங்களுக்கே வந்து அந்த போதுமான இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கொடுக்கப்படல அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனா முதல் நாள் எந்த விதமான கலவரமும் இல்லை, இரண்டாவது நாள் தான் வந்து அந்த கலவரமானது நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த மோளம்லாம் அடிச்சாங்க அப்படின்றதெல்லாம் எப்படி பார்க்கப்படுது சார்?
அது இரண்டாம் நாள் தான்.
ஓகே.
முதல் நாள் வந்து அபிஷியலா கோர்ட்ல இருந்து ஆர்டர் வாங்கிக்கிட்டு அந்த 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 நிர்வாகத்துக்கிட்ட போய் பேசி ஆபீசர்ஸ் போய் விசாரிச்சிருக்கிறாங்க. அன்னைக்கு எந்த கலவரமும் நடக்கல. திடுதிப்புன்னு காலங்காத்தால ஆறு மணிக்கு போலீஸ் தரப்பு ஒரு விசில் அடிக்கிறாங்க, மேளம் வாசிக்கிறாங்க, ஒரு பத்து இருபது பேர் மசூதிக்குள்ள போய் மசூதியை சூறையாடுறாங்க. அப்படிங்கும்போது அந்த பகுதியில் இருக்க மக்கள் தடுக்க போவாங்க, என்னன்னு கேட்க போவாங்க இல்லையா? அப்பதான் அவர்களை திட்டமிட்டே இந்த விஷயத்தை ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த மக்களை சூறையாடணும் அப்படிங்கிற வேலையை தான் செஞ்சிருக்காங்க. முதல் நாள் நடக்க ஏன் கலவரம் நடக்கல? அப்ப லீகலா போயிருக்கப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவத்தை பார்க்குற முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாவது நாள் திட்டமிட்டே கலவரம் செய்யணும், அது போலீஸ் துணையோடு செய்யணும், போலீஸை கூட வச்சுக்கிட்டே செய்யணும், தடுக்க வர்றவங்களை சுடணும், தடுக்க வர்றவங்களை வெட்டணும்ன்றாங்க. இதுல என்ன கொடுமைனா, நாலு ஐந்து பேர் வந்து அங்கே இறந்துருக்காங்க, இஸ்லாமியர்கள் இறந்துருக்காங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் தான் துப்பாக்கியை கொண்டு போய் சுட்டாங்க. பட் இஸ்லாமியர்கள் சுட்ட துப்பாக்கி குண்டுகளை வந்து பாகிஸ்தானுடைய சிம்பிள் இருந்துச்சு அப்படின்னு ஒரு கதையை கட்டுறாங்க. இவங்க ஒன்றும் என்னென்ன இவர்களை வந்து வச்சு அரசியல் பண்ண முடியுமோ எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தின் நீட்சியாக தான் இன்னைக்கு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக கூடிய rahul ghandhiயும் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தியும் மற்றும் ஒரு ஐந்தாறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அந்த சம்பல் பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு வீடு வாசல் இழந்து நிற்கிறாங்க, பொருளாதார ரீதியாக வந்து முடங்கி கிடக்குறாங்க. பலர் இன்னைக்கு தேடப்படும் குற்றவாளி அறிவிச்சிருக்காங்க. பலர் வந்து இன்னும் எங்க இருக்கிறாங்கன்னே தெரியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தை அந்த பகுதி ஆழ்ந்திருக்கு. பலர் வந்து அச்சப்பட்டு போய் கிடக்குறாங்க, வீட்டில் முடங்கி போயிருக்காங்க, அவங்க இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த நேரங்களில் ஒரு இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவராக தன்னுடைய ஆதரவு தெரிவிக்கணும், அந்த மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு போறார். rahul ghandhiயும் பிரியங்கா காந்தியும் இன்னைக்கு போறாங்க. அதனுடைய எல்லையிலேயே தடுக்கப்படுறாங்க.
ஏற்கனவே வந்து கலவரம் நடத்தப்பட்டு மூன்று நான்கு உயிர்கள் வந்து போயிருக்கு. இந்த சமயத்துல வந்து rahul ghandhi அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் அந்த இடத்துக்கு போனா கலவரம் இன்னும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கோ அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. ஏன்னா இன்னும் அவங்க போய் அவங்களுக்கு சப்போர்ட்டா நிறைய பேர் வருவாங்க, இவங்க இவங்களுக்கு அகெயின்ஸ்டா அங்க சில பேர் இருப்பாங்க. சோ அந்த மாதிரியான கலவரம் வந்து வெடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
இந்தியாவில் யார் வெறுப்பு பேச்சு பேசுவா, யார் அன்பின் பால் பேசுவார் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகத்துக்கே தெரியும். rahul ghandhi போய் யாரையாவது ஒரு தூண்டி விடக்கூடிய வெறுப்பை கக்கக்கூடிய பேச்சை இது வரைக்கும் அவருடைய அரசியல் வரலாறுல பேசியிருக்காருன்னா ஒரு இடத்துல கூட இருக்காது.
ம்.
அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, முடங்கி கிடக்குறாங்க, பொருளாதார ரீதியாக வந்து வந்து ரொம்ப பெரிய அளவில் பின்தங்கி இருக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில வர முடியல, பலரும் தேடப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய இடத்துக்கு போறப்ப இவரெல்லாம் தீவிரவாதியா, இல்லை வெறுப்பு பேச்சு பேசக்கூடியவரா, இல்லை இந்த இவர்கள் சொல்லக்கூடிய ஆட்கள் மாதிரி போய் அங்கே கலவரத்தை ஏற்படுத்தணும்னு நினைக்கக்கூடியவர்களா?
ஆனா நீதிபதி எடுத்த ஒரு அவசர முடிவுக்கு பாஜக என்ன செய்யும் அப்படின்ற கேள்வி
இல்ல பாஜக என்ன செய்யணும், இதை கலவரமாக்கி இருக்கு, அதான் பார்க்கணும்.
சார்.
இதை
ஆனா நீதிபதியுடைய உத்தரவுல காவலர்கள் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்கிறாங்க. ஆய்வு மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னது நீதிபதியுடைய உத்தரவு.
முதல் நாள் போயிருக்கிறாங்க, எந்த கலவரமும் இல்லை. நீதிமன்றத்தினுடைய ஆணை பிரகாரம் அங்க இருக்க ஆபீசர்ஸ் போயிருக்காங்க, ரெண்டு தரப்பையும் பார்த்துருக்காங்க, பேசியிருக்காங்க, முடியல. அடுத்த நாள் ஆய்வு செய்வதற்கு காலங்காலத்தில் ஆறு மணிக்கு ஏன் போலீஸ் போகணும், ஏன் மேளம் வாசிக்கணும், எந்த போலீஸ்ல மேளம் வாசிக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு, யார் திடீர்னு உள்ள போய் சூறையாடுறாங்க? அப்ப இது திட்டமிட்டே ஒரு கலவரத்தை ஒன்று பண்ணுவாங்க. இவங்க எப்படின்னா ஒரு விஷயத்தை அந்த கலவரமாக்கி அதை சர்ச்சைக்குரிய இடமாக்கி அதை முதல்ல பூட்டணும். இவங்களுடைய பிளான் என்னன்னா, இப்போ இப்போ ஆல்ரெடி அங்கே மசூதியா இருக்கு, அங்கே மசூதியில் வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு கலவரமாகி நாலு பேர் இறந்துட்டாங்கன்னா சர்ச்சைக்குரிய வழக்கு, அந்த பகுதி அந்த இடத்த மூ மூடி வைக்கணும் அப்படின்னு மூடி வச்சுட்டு அந்த வழக்கை கொஞ்சம் கொஞ்சமாக நீர்த்து போக செய்ய வச்சு அந்த இடத்த கைப்பற்றணும்.
ம்
இதுதான் அவர்களுடைய அஜெண்டா. ராமர் ராமர் கோயில் பாபர் மசூதி பிரச்சனைக்கு தான் பண்ணாங்க. அப்ப இதை வந்து நீதி பிரகாரம் சட்ட ரீதியாக அணுகாம ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அந்த மூடி அந்த இடத்துல கண்ட்ரோல் பண்ணி தன்னுடைய கண்ட்ரோலை கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கம். இப்போ நான் சட்டப்படியாக போ போகக்கூடிய சட்ட ரீதியாக போகக்கூடியவர்கள் முதல் நாள் போயிருக்காங்க, பிரச்சனை இல்லையே.
சார், ஆனா சட்ட ரீதியா பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடியோ அதுக்கப்புறமா இருக்கக்கூடியது எந்த மாதிரி கோயில்னா கோயில் இருக்குன்னா அதே மாதிரி தான் இருக்கணும், மசூதினா மசூதியாக தான் இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு தான் சட்டப்படி இருக்கு. ஆனா இப்படி சட்டத்திலேயே இப்படி இருந்தும் நீதிபதி அவர்கள் வந்து ஆய்வு மேற்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு பெர்மிஷனையோ அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து வழங்கினதை எப்படி பாக்குறீங்க?
மனிதனுடைய கடைசி நம்பிக்கை போகக்கூடிய இடம் நீதிமன்றம். அது யூபி கொடுக்கக்கூடிய, யூபியில் இருக்கக்கூடிய நீதிமன்ற நீதிமன்றங்கள் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு உச்சநீதிமன்றம் நிறைய தல வழக்குல தள்ளுபடி பண்ணுது. யூபியில் கொடுக்கக்கூடிய வழக்குகளுக்கு உச்சநீதிமன்றம் தடை போடுது. அப்படிங்கும் போது யூபியில் அவர்கள் ஆளக்கூடிய ஆட்சியாளருடைய கைதான் அங்கே ஓங்கி இருக்கு. நீதிமன்றத்தை காட்டிலும் ஆட்சியாளருடைய கைதான் அங்கே ஓங்கி இருக்கு.
ஆனா நீதிமன்றம் தானே சார் உத்தரவிட்டிருக்கு.
வேற வழி கிடையாது. நீதிமன்றத்தை நம்ம ஒரு அளவுக்கு மேல விமர்சிக்க முடியாது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போவாங்க.
அப்ப நீதி
உச்சநீதிமன்றத்தில் சில வழக்கு, இந்த வழக்கு பெண்டிங்ல இருக்கு. உச்சநீதிமன்றம் சில டைரக்ஷன் கொடுக்கும், இல்லாட்டி தடை போடும். அதற்கு முன்னாடி கலவரம் ஏற்படுத்தி இந்த இடத்தை பூட்டிடணும். இது நோக்கம் என்னன்னா, இப்போ லக்னோ நீதிமன்றம் ஒரு ஆர்டர் போடுது, அதன் அடிப்படையில் விசாரணைக்கு போறாங்க, மேற்பார்வைக்கு போறாங்க.
ம்
ஆனால் அதை எதிர்த்து இவர்கள் உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றம் தடை போட்டுட்டா இந்த வழக்கு விசாரணை தேவை தொய்வாயிரும். அப்ப இதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கலவரத்தை ஏற்படுத்தி அது சர்ச்சைக்குரிய இடம், கலவர இடம், கலவர பகுதி, அதை நாங்கள் மூடி வைக்கிறோம் அப்படின்னு அதை மூட மூடிடுவாங்க.
ம்
அந்த வேலையை தான் திட்டமிட்டே பரப்பப்பட்ட ஒரு கலவரம். அதில் போனது நாலு உயிர், பலருடைய உடைமைகள் போயிருக்கு, சொத்துக்கள் போயிருக்கு.
பாஜக வந்து இந்த ஒரு சம்பவத்துல வந்து அவங்களுக்கு என்ன, அவங்களால என்ன செய்ய முடியும், அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்ல, காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் வந்து பாஜக மேல வந்து பழி சுமத்துறாங்க அப்படின்னு சில கருத்துக்கள் இருக்கே.
சின்ன புள்ள கூட இந்த இந்த வாதத்தை நம்பாது.
ம்
இந்தியாவில் கலவரத்துக்கு யார் பெயர் போனவர்கள் அப்படிங்கிறது பச்சை குழந்தை கூட தெரியும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் தற்செயலாக ஒரு நடந்த சம்பவம், அதுக்கு இல்லைன்னு அன்னைக்கு இருந்தக்கூடிய ரயில்வே அமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் சொல்றார், அது வந்து ஒரு ஆக்சிடென்ட். ஆனா இவர் அது கலவரம் சொல்லி பரப்பப்படுறாங்க. அதே மாதிரி காந்தியடிகள், மகாத்மா காந்தியடிகள் இறந்ததை கூட ஒரு இஸ்லாமியர் தான் காந்தியை கொண்டாருன்னு பரப்பப்பட்டு அன்னைக்கு பல இஸ்லாமியருடைய உயிர்கள் சூறையாடப்பட்டது, உடைமைகள் சூறையாடப்பட்டது. அதுக்கு பிறகு வேற உண்மை என்னன்னு தெரிய வந்துச்சு. அப்ப ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கலவரத்தை ஏற்படுத்தி மக்களை ஒரு அச்சத்தில் வைத்துக் கொள்வது தான் அவங்களுக்கு வேலை. அப்ப இதை இவர்கள் சொல்வது என்பது வேடிக்கையாக தான் இருக்கு.
இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பா சில அஜெண்டாக்கள்லாம் இருக்கு. இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே ஒரு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல இஸ்லாமியர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டா அது இஸ்லாமியர்களுக்கு தான் ஆபத்தா போய் முடியும். அதனால இப்போ காவலர்கள் வந்து ஆய்வு மேற்கொள்ள வராங்க அப்படின்னா அவங்களுக்கான இடைவெளியை கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கலவரத்தை தடுத்திருக்கலாம், நான்கு உயிர்கள் வந்து போயிருக்காது அப்படின்னு சொல்லி.
இல்லை, எவ்வளவுதான் நீங்க அடி வாங்கிட்டு இருப்பீங்க, உங்களுடைய மசூதிக்குள்ள போய் பத்து பேர் அதை சூறையாடி அடிச்சு தோஷம் பண்ணி சூறையாடிக்கிட்டு இருக்காங்க, போலீஸ் வெளியிட்டு நின்று பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
இப்போ அந்த மக்கள் எவ்வளவு நேரமா அமைதியா இருப்பாங்க? உயிரை இழந்து உடமையை இழந்து கடைசியாக அவங்க வந்து நிம்மதியா போய் அஞ்சு நேரம் ப்ரேயர் பண்ணக்கூடிய அந்த மசூதியில போய் கை வைக்கிறீங்க கடைசியில். இன்னைக்கு இந்தியாவில் வந்து இஸ்லாமியருடைய வாழ்வியல் எப்படி எவ்வளவு மோசமான நிலைமையில இருக்கிறாங்கன்னு தெரியும். கல்வி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயும் பின்தங்கி இருக்காங்க, அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலையும் பின்தங்கி இருக்கிறாங்க. அப்படிங்கும் போது அவங்க ஒரு ஆறுதல் தேடி நிம்மதியாக போகக்கூடிய இடம் அந்த மசூதி தான். அந்த மசூதிக்குள்ளே யாராவது திரு திருன்னு பத்து பேர் போய் அடிச்சு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வீடு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றப்ப அந்த நேரத்தில் தடுக்க போயிருக்கிறாங்க, என்னன்னு கேட்க போயிருக்கிறாங்க. அந்த கலவரம் மூணு இருக்கு, இதை கூட கேட்க மாட்டாங்களா? இங்க இதுல எங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய விஷயம் என்ன இருக்கு? நம்ம கண்ணு முன்னாடி ஒரு அநீதி நடக்கிறப்ப அது என்னன்னு கூட கேட்கக்கூடாதா?
சார், ஆனா இஸ்லாமியர்கள் வந்து அங்க மெயினா சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து காங்கிரஸையும் சமாஜ்வாதி பார்ட்டியையும் வந்து கண்மூடித்தனமா நம்பி அவங்க இழந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்.
அதுல எல்லாம் பாஜக சங்கிகள் செய்யக்கூடிய போலியான பிரச்சாரங்கள்.
ம்
நடந்த விஷயம் என்னங்கிறது பாராளுமன்றத்திலேயே அதே சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பியை பேசியிருக்காங்க. ஏன் மறுத்து சொல்லியிருக்கணும் தானே, அவர் மேல வழக்கு போட்டிருக்கணும் தானே, அவர் பேசுறாரே, ஆதாரத்தோடு பேசுறாரு. அப்படிங்கும் போது இதை திட்டமிட்டு கலவரமாக்கி அந்த பகுதிகள் மீண்டும் இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணி அதில் அரசியல் செய்யணுங்கிறதா அவருடைய நோக்கம், இந்த இடத்தை முடக்கணுங்கிறதா நோக்கம். தொடர்ந்து அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு rahul ghandhi போனதுக்கும் அதுதான் உள்ள விடலை. rahul ghandhi கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்தியாவினுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த உரிமையை நான் இன்னைக்கு பேச போறேன், அதையும் விட விட மாட்டேங்கிறீங்க. இவர் போய் எங்க கலவரத்தை உண்டு பண்ணிட்டு வரா, வெறுப்பு பேச்சு பேசிட்டு வரா, இவர் போனதெல்லாம் என்ன ஆயிர போகுது? அப்ப இங்கே போனோம்னா அந்த அந்த மக்களினுடைய செல்வாக்கு ராகுலுக்கு கூடிரும், பிரியங்காவுக்கு கூடிரும், அதை தடுக்கணும்.
ம்
இது உள்நோக்கம் இதுதான்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரியே வந்து இவர் போய் என்ன என்ன ஆகிற போகுது அப்படின்னு சொல்றீங்க. அதே மாதிரி இப்போ அங்க வந்து ஒரு கலவரம் நடந்து நான்கு உயிர்கள் வந்து போயிருக்கு. இந்த நிலையில rahul ghandhi அவர்கள் வந்து அந்த இடத்துல போய் என்ன செய்ய முடியும்? இதுக்கான தீர்வு ஏதாவது கொடுக்க முடியுமா? ஏன்னா நீதிமன்றம் தான் எல்லாத்த விட ஒரு பெரிய சக்தியா இருக்கு. நீதிமன்றத்துடைய உத்தரவின் கீழே தான் வந்து இவ்வளவு பெரிய சம்பவம் வந்து அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது நீதிமன்றத்தை எதிர்த்தோ இல்லை நீ இந்த இந்த ஒரு சம்பவத்துக்கு நீதி அப்படின்றத வந்து ராகுல் காந்தியால பெற முடியுது?
அது சட்ட ரீதியான போராட்டங்கள் நீதிமன்றத்தில் நடக்கும்.
ம்
மனிதர்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை இல்லையா? இந்த நேரத்தில் அந்த மக்கள் முடங்கி போயிருக்கிறப்ப நாங்கள் இருக்கிறோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லக்கூடிய, இப்போ இறந்த வீட்டுக்கு போய் எல்லாரும் போய் நிற்கிறாங்கல்ல, எல்லாரும் போய் இன்னொன்று இறந்தவங்க எழுந்து வந்து வரா
ஆனா அரசியல் செய்யறதுக்காகவே rahul ghandhi போயிருக்கிறாருன்னு சார்.
அரசியல் செய்யறாருன்னு யார் சொல்றா? இவங்க சொல்லுவாங்க.
ம்
அப்ப அவர் போகவே கூடாதா? இந்தியாவுக்கு கூட இந்தியா
சார், ஆனா இப்போ இந்த சூழல்ல போனா இன்னும் பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு சொல்லப்படுது.
எப்படி பெருசாகும்? பெருசாகும். இவர் இவர் வந்து வெறுப்பு பேச பேசக்கூடியவரா, வெறுப்பு பேச்சுக்களை கேட்கக்கூடியவரா, வன்முறையை தூண்டக்கூடியவரா? rahul ghandhiயினுடைய வரலாறு இருக்கு இல்லையா? இந்த இந்த இடத்துல போய் rahul ghandhi இது வரைக்கும் போய் எங்க போய் கலவரம் நடந்திருக்கு?
ஆ
rahul ghandhi பேசி எது சர்ச்சையா இருக்கு?
சார், இப்ப நீங்க சொன்ன மாதிரியே வந்து ஆப்போசிட்ல இருந்து பிரச்சாரங்கள் வந்து rahul ghandhi வந்து அரசியல் செய்யறாரு.
rahul ghandhi அங்க போனோம்னா அவருடைய இமேஜ் உயரும், அந்த மக்கள் ராகுல் பக்கம் திரளுவார்கள் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். இவர் ராகுல் மீது ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்கு, ஒரு அன்பு இருக்கு இந்தியா முழுவதும். அதை அவர்கள் வந்து ஜீரணிச்சுக்கிற முடியல. இப்போ நீங்க அந்த அந்த பக்கம் தமிழ் பகுதியில் போனால் அந்த அந்த பகுதி முழுக்கவும் திரண்டு வந்து நிற்கும் ராகுல் முன்னாடி. அப்படிங்கும் போது அவர்களுக்கு அதை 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 பார்க்க முடியல, அதை ஜீரணிக்க முடியல. அதனால இடையிலே தடுக்கப்பட்டிருக்கிறார், இன்னைக்கு திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார். சூரியனை கையை வச்சு மறைச்சா ஒளி மறைஞ்சிருங்கிறது மாதிரி இன்னைக்கு அவர்களால் அந்த சின்ன சின்ன வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இதை சட்ட ரீதியான போராட்டமாக உச்சநீதிமன்றத்தை எடுத்துட்டு போவாங்க, மற்ற அரசியல் ரீதியான போராட்டங்களை தொடர்ந்து போவாங்க. நாடாளுமன்றத்தில் இன்னைக்கு தொடர்ந்து இது சம்பந்தமாக பேசியிருக்கிறாங்க. எதிர்கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சிகளும் இந்த பிரச்சனையை பேசணும்னு சொல்லி வெளிநடப்பு செஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி காங்கிரஸ் கட்சி, அப்புறம் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சட்ட ரீதியான போராட்டம், நாடாளுமன்றத்தில் கூடிய பேசக்கூடிய போராட்டங்களை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை அரைச்சமாக அரைச்சிக்கிட்டு அதே மாதிரியான விஷயங்கள் பேசிட்டு இருப்பாங்க. இது எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய rahul ghandhi அவர்களுடைய உரிமை வந்து இந்த இடத்துல பறிக்கப்படுது அப்படின்னு தான் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல வந்து பாஜகவினரே வந்து நீங்க சொன்ன மாதிரி தவறான பிரச்சாரங்கள் பண்றாங்க அப்படின்னு இருக்கு பார்க்கும்போது rahul ghandhi அவர்கள் போகும்போது ஒரு கலவரம் உண்டாச்சு அப்படின்னா அந்த இடத்துல பாதிக்கப்பட போறது மக்கள் தானே. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு போய் பார்த்திருக்கலாம் இல்லையா? ஏன் rahul ghandhi அவர்கள் மக்களுடைய நலனை பொருட்படுத்தல?
இல்லை, இப்போ இப்போ இந்த சம்பவம் நடந்து பத்து நாளைக்கு மேலே ஆச்சு.
ம்
நீ எப்போ போய் பார்ப்பீங்க? எப்போ தான் பார்க்க விடுவீங்க? கலவரம் நடக்கிற அன்னைக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டு நடுவில் போய் நின்னார் rahul ghandhi.
அப்போ தடுத்ததுக்கு என்ன நோக்கம்னு நினைக்கிறீங்க சார்?
தடுக்கிறதுக்கு நோக்கம் ராகுலுடைய இமேஜ் உயர்ந்துரும். அங்கே போனால் லட்சக்கணக்கான மக்கள் ராகுல் பின்னாடி திரண்டு நின்றுப்பாங்க. இன்னைக்கு போனால் அது அவர்கள் கண்கூடாக கொண்டு பார்ப்பதற்கு அவர்களுக்கு ஒரு எரி.
அந்த இடத்துல இன்னும் கலவரம் வெடிச்சிருந்து ராகுல் காந்திக்கு ம் ம் சார், அவர் வெறுப்பை பேசலனாலுமே அங்க வந்து தீய சக்திகள் இருக்காங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
எப்படி கலவரம் வரும்? எப்படி கலவரம் வரும்? ராகுல் வெறுப்பை பேசக்கூடிய நபரா?
ஏன்னா பாஜகவினர் தான் அந்த கலவரத்தை தூண்டினாங்கன்னு சொல்றீங்க. அப்ப rahul ghandhi போனப்போ அங்கே ஒரு கலவரம் உருவாச்சுன்னா
அது பாதுகாக்கக்கூடிய வேலை யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு? போலீஸ்க்கு இருக்குல்ல.
ம் ம்
போலீஸ் பாதுகாத்துருக்கணும்ல. இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு ஊருக்கு போறதை கூட உங்களால் பாதுகாக்க முடியலன்னா ஆட்சியை கலைச்சிட்டு போங்க. இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு மாநிலத்துல சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனையை நீங்க பார்க்க போறீங்க, நீங்க சொல்ற காரணம் அங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சரியில்லை அப்படின்னு. அப்போ ஒரு மாநிலத்துல ஒரு சட்டம், ஒரு மாநிலத்துல ஒரு மாவட்டத்துல சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு மாநில அரசு எதுக்கு அரசா இருக்கணும்?
ஆனா இந்த மாதிரியான அசம்பாவிதத்தை தடுக்க தான் நாங்க வந்து விடல அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இல்ல, அவர்கள் சொல்லக்கூடிய வாதம் தான் இருக்கும். உண்மையான வாதம் இதுதான்.
ஓகே சார், சம்பல் பகுதியில நடந்த இந்த ஒரு அசம்பாவித கலவரத்தை குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.